அரை ஏக்கரில் செய்கிறீங்க, எவ்வளோ செலவாகுதுங்க இந்த மாதிரி மெயின்டைன் பண்ண?
அதான் ஒரு இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் செலவாகுது.
அதிகபட்சம் ஒரு முப்பதாயிரம்.
ஆமாம், அதிகபட்சம் இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம்.
சரிங்க.
இது ஒரு கிட்டத்தட்ட அரை ஏக்கருக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
ஓ,
அந்த இடத்துல பண்ண முடியுது. ஆரம்பத்தில் விர விட்டு அதுக்குண்டான மேப் போட்டு அதுலேருந்து எடுத்து நடவு நட்டு அந்த மாதிரிலாம் ஒரு மூணு நாலு வருடங்கள் அந்த மாதிரி பண்ணி பார்த்தோம். அதில் சில குழப்பங்கள், நெல் ரகம் மிக்ஸ் ஆகுறது, நாற்று கரெக்டாக கொண்டு போய் வைக்கிறதுல மேப்பிங் மிஸ் ஆச்சு. அதுலேருந்து ஞானசேகரோட ஐடியா எனக்கும் அதை மிக்ஸ் பண்ணி பார்த்ததில் இந்த மாதிரி கேக் வடிவத்தில் பண்ணோம். இந்த முறை தான் இந்த மாதிரி சட்டமே ரெடி பண்ணிட்டோம். மூணுக்கு மூணு சட்டம் ரெடி பண்ணி அதில் ஃபிக்ஸ் பண்ணி சேர வாரி அதில் போட்டால் மோடாயிடுது. ஸோ இப்போ இது வந்து கிட்டத்தட்ட நம்ம விர விடுற மாதிரி ஐட்டங்கள் தான். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் நாங்கள் இப்போ குறிச்சிக்கிட்டு அந்தந்த ரகத்தை மார்க் பண்ணி எழுதிட்டா இதை அப்படியே மேப் போட்டு வச்சுக்குவோம். நாலு திசைகள்லையும் எந்தெந்த ரகம் என்ன இருக்குன்னு சொன்னால் நம்ம அதை அப்படியே ரெகுலராக மெயின்டைன் பண்ணி அதை நம்ம குணாதிசயங்களை மார்க் பண்ணுறது எல்லாமே அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஒரு ஒரு லைன்லேயும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைனில் இருபத்தஞ்சி ரகம் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். இது கரெக்டாக இதனால் கலப்பு இல்லாமல் இருக்குமாங்கிறது நம்ம ஒரிசாவில் டெபிள்டாகவும் வெரிஃபை பண்ணி செக் பண்ணோம். அவரும் கிட்டத்தட்ட இதே முறைப்படி தான் பண்ணுறாரு. ஸோ இது கலப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு பானையில் வைக்கிறோம், இரும்பு பெட்டியில் வைக்கிறோம், பல முறைகளில் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இப்போ ஃபைனலாக இரும்பு பெட்டினா தூக்கிட்டு வரதுக்கு வசதியாக இருக்குது எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதனால் அதில் இருந்தால் எந்த ஒரு இதில் சிக்கல் இல்லாமல் இருக்குது. அந்த காலத்து ட்ரங்க் பொட்டி இருக்குல்ல, இரும்பு பொட்டி, அதில் வச்சிடுறோம். சில ரகங்கள் செலக்டிவான சில ரகங்களில் பானையிலையும் வச்சு ஒரு பானைக்கு மேலே இன்னொரு பானை வச்சு மூடி அதையும் பண்ணுறோம்.
இரும்பு பெட்டியில் இரும்பு பெட்டியில் வச்சா முளைப்பு திறன் குறையல, நல்லா தான் இருக்குது.
ஒன்றுமே குறையில. ஒரு ஒரு தடவையும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்களாக இருப்பு பெட்டி தானேப்பா? ஆ, நாலு வருடங்களாக இருப்பு பெட்டி தான், ஒன்றும் முளைப்புத்திறன் ஒன்றும் அதில் குறைஞ்ச மாதிரி தெரில. பானையில் வச்சாதே நல்லதுங்கிறாங்க. பானையில் வைக்கிச்சு பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
தூக்கம் இருக்கு.
ஆமாம், தூக்க இறக்க. அது இல்லாமல் இப்போ ஐநூறு ரகம் வந்துடுச்சுன்னா பானையில் ஒரு பானையில் ஒரு பத்து ரகம் வைக்கலாம். கொத்து கொத்தாக வைக்கிறதுனால அது ஒன்றும் சிக்கல் இருக்காது. இதில் இன்னும் என்னென்னா இந்த பேர் இதில் தான் சில குழப்பங்கள் இருந்துகிட்ருக்கு. அதையும் கிளியர் பண்ணால் எங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரகங்கள் கரெக்டாக வரணுங்கிறத நாங்கள் பிரித்து எடுக்க போகிறோம். அதுதான் இப்போ அடுத்த ஆண்டுகள் எங்களோட பணிகள். ஏன்னா இப்போ பாசுமதினே பாசுமதினே ரெண்டு வருது. அப்போ அந்த பாசுமதியிலே ரெண்டு பாசுமதி இருக்குன்னா எந்த பாசுமதி ஒரிஜினலானது, எந்த பாசுமதி தரமானது? இப்போ பாசுமதி கரெக்டா, இப்போ தூயமல்லினா இதுதான் தூயமல்லியா எப்படின்னா குறைந்தது பத்துலேருந்து பதினஞ்சு குணாதிசயங்களை அதை இதெல்லாம் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வேரில் இப்படி வருது, ஒரு கதிரில் குறைஞ்சது இத்தனை மணிகள் இருக்கணும், ஒரு கதிரில் எத்தனை வரணும், அது எவ்வளோ நாளில் பூ பூக்குது, எவ்வளோ நாளில் இது ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அதை நம்ம டாக்குமெண்ட் பண்ண பண்ண தான் ஒரு நெல் ரகத்தோட பியூரிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். நெல் ரகம் பியூரிட்டியை மெயின்டைன் பண்ணுறோன்னா அப்போ தான் அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ, அதோட மெடிசினல் வேல்யூன்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். என்னென்னா மருத்துவ குணங்கள். இது சரியாக இருந்தால் தான் நம்ம நம்ம இதுதான் கருப்பு கவுனின்னு சாப்பிட்டே இருப்போம், கடைசியில் அது நிஜமாவே கருப்பு கவுனியா என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் இந்த பணிகளை செய்கிறோம். இதை சார்ந்து நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனியே நம்மள வேற மாதிரியான கருப்பு கவுனி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, குட்டை ரகம் அது இதுன்னு தயார் பண்ணுறாங்க. இதெல்லாம் மீட்டெடுத்து நம்ம ஒரிஜினல் பியூர் கருப்பு கவுனியோ, ஒரிஜினல் பியூர் தூயமல்லியோ, இல்லை ஜீரக சம்பாவோ, இல்லை மெயினாக கருங்குருவையோ இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும்னா இந்த பணிகளை நான் மட்டும் இல்லை, இன்னும் பல விவசாயிகள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்குண்டான எந்த உதவியாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்சதை ஒரு முப்பத்தி மூணு கேரக்டர்ஸாவது நான் மக்களுக்கு சொல்லி தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். அதை கற்றுக்கிட்டு அவங்களும் பண்ணலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளோட வேலைகளில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரகத்துக்கு மேலே நான் பண்ண போகிறது கிடையாது. அதோட நம்ம நிறுத்திக்கலான் இருக்கோம்.
இருக்கீங்களா?
மூணு முறை போயிருக்கேன் வசுதா ஃபார்முக்கு, மூணு முறை போயிருக்கேன். டெபிள்டா நமக்கு நல்ல ஊக்குவிக்கிறார், நம்மளை நல்ல தொடர்பில் வச்சிருக்கிறாரு. அவர் பல பதிவுகளையும் பதிலையுமே மகேஷ் ஆனந்த் தமிழ்நாட்டில் நல்லா பண்ணுறாருங்கிறது சொன்னதில் எனக்கும் ஒரு மகிழ்ச்சி. அதில் அதை மேற்கொண்டு எவ்வளோ நாளைக்கு இதை பண்ண முடியுமோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை நான் கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்டு இருக்க போகிறேன். ஆனால் எனக்கு ஒரு ஒத்துழைப்பு என்ன வேணும், அந்த சிஏபிலேருந்தோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற நெல் ரகங்கள் பண்ணுற விவசாயிகளோ இல்லை இதை பாதுகாக்கிற பண்ணுறவங்க எல்லாருமே என்னென்னா, இந்த கடலூர் மாவட்டம் இந்த தகுதியில் ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு முழுமையான இயற்கை விவசாயிகளாக தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு நெல் ரகங்களையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க என்ன நெல் ரகம் வேணால் பண்ணலாம், காய்கறி பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரு ரகங்களை பொறுப்பெடுத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு அவங்க அதை பாதுகாக்கிறதுக்கு பொறுப்பெடுத்தாங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு இன்னும் ரெண்டு மூணு வருடங்களில் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சையும் ஒரு விழா மாதிரி ஒன்று ஏற்படுத்தி சிதம்பரத்திலேயே அந்த விழாவில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நெல் ரகங்களையும் நான் அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு விவசாயிகள்கிட்ட நான் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கு விவசாயிகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து எனக்கு உதவி பண்ணிங்கன்னா அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு இயற்கை விவசாயிகளை இப்போலேருந்தே நம்ம லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டா நெல் ரகங்கள் யாருக்கு என்ன வேணுமோ என்கிட்ட இருக்கிறத அதை நான் ஒப்படைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். அந்த ஒப்படைக்கிறத அந்த நம்ம ஒரு ஒரு சின்ன விழாவாக ஏற்படுத்தி அந்த விழாவில் அதை நம்ம பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். ராஜசேகர், இந்த பூ பூக்கிற நேரம் ஒரு டைம் வருதுல்ல, அந்த டைமில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
அப்போ வரும். ஆமாம், கலர் கலராக ட்ரோன் எடுத்து வரோம், ட்ரோன் எடுத்து வரோம்,
கலர் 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 கலராக இருக்கும் பூ, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி அறுவடை அந்த ஒரு நடுப்புற ஒரு ஸ்டேஜ், அப்புறம் ஒரு ஸ்டேஜ், இது பண்ணதுக்கு அப்புறமே கூட அந்த ஃபுல் வீடியோ நீ போட்டின்னா
முழுமையடைஞ்சிடும்.
அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா ரியலாக நீ நம்ப மாட்ட, நான் வந்து அந்த டைமில் நான் லிட்ரலாக ஆனந்த கண்ணீர் விட்டுருக்கேன். அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். நடந்து போகும்போது ஒன்று ஒன்றுத்தையும் அந்த அழகை ரசித்து பார்த்தீன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். வந்து அப்படியே நீ ஒரு லைன் லைனாகவே வீடியோ எடுக்கலாம் பேர் சொல்லி. அது பேர் வந்து நம்ம கையில் தான் வச்சுக்கணும். ஏன்னா சிலதெல்லாம் நம்ம பேர் சொல்லலாம் பார்த்தாலே, சிலதெல்லாம் கொஞ்சம் கடினம் இவ்வளோ ரகங்களில்.
ஒரு ட்ரோன் இருக்குங்க, ட்ரோன் எடுத்து வந்துடும். அது மேலேருந்து பறந்து பறந்து எடுத்துரும்.
ஆமாம் ஆமாம்.